தஃப்சீரை பற்றி கொஞ்சம் புரிஞ்சுக்கொள்ளணும் நீங்கள். இப்போ நான் thabseer எப்படி செஞ்சால் இந்த வகுப்பு நன்றாக இருக்கும் என்பதை சொன்னேன். இரண்டாவதாக தஃப்சீரை பற்றி நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். தஃப்சீரை பொறுத்த வரைக்கும் சஹாபாக்களுடைய காலத்திலே ஒரு வசனத்துக்கு விளக்கம் சொல்வதற்கு மிகவும் அஞ்சுகின்றவர்களாக இருந்தார்கள். ஒரு வசனத்துக்கு என்ன செய்ய மாட்டாங்க, மிகவும் அஞ்சுகின்றவர்களாக இருந்தார்கள். ஆனால் எங்களை பொறுத்த வரைக்கும் நாம் வந்து குர்ஆன் விஷயத்தில் என்னது தஃப்சீருக்கு பயப்படுறதே இல்லை. தைரியமாக என்ன செஞ்சிருவோம், இதுக்கு என்ன கருத்தாகும், இது கன்ஃபார்மாக எனக்கு தெரிஞ்ச அளவில் அமெரிக்கா நடந்த அந்த சம்பவம் இதே அதுதான் இதை. ஏன்னா அவசரமாக என்ன செஞ்சிருவோம், என்னத்தையா ஒன்றை ஜாயின் பண்ணி நம்ம thabseer சொல்கிறதுல மிகவும் லகுவாக என்ன செய்கிறோம் இருக்கிறோம். ஆனால் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் போன்றவர்கள் எல்லாம் மிகவும் அஞ்சினார்கள். அல்லாஹ்வுடைய ஒரு விஷயத்திற்கு நான் thabseer சொல்லுவதனால் எந்த பூமி என்னை சுமக்கும் அப்படி என்று சொல்லி என்ன செய்தார், நான் தவறாக thabseer சொல்லிட்டா எந்த பூமி என்னை சுமக்கும் என்று சொன்னார்கள். அவர்கள் சொன்ன முதலாவது வார்த்தை, அந்த நபித்தோழர்கள் சொன்ன ஒரு முதலாவது வார்த்தை தான் இன்கான சவாபன் ஃபமின் அல்லாஹ், இது சரியாக இருந்தால் அல்லாஹ்விடமிருந்து வந்தது. வைன்கான ஹதான், அது தவறாக இருந்தால் அது என்னோடு சம்பந்தப்பட்டது, இறைவனுக்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் எந்த சம்பந்தமும் இதில் இல்லை, எனது தவறால் நடந்தது. ஏனென்றால் thabseer என்பது என்ன என்று சொன்னால், ஒருவர் சொல்ல அல்லாஹ்வுடைய வார்த்தைக்கு இதுதான் அல்லாஹ்வுடைய விளக்கம், அல்லாஹ்வுடைய நோக்கம் இதுதான் என்று சொல்வதுதான் thabseer. அல்லாஹ் இந்த வசனத்தில் இதைத்தான் நாடுகிறான், அல்லாஹ்வுடைய நோக்கம் இதுதான், அல்லாஹ் இதைத்தான் சொல்ல வந்தான், அதானே thabseer. அப்போ அல்லாஹ் இதைத்தான் சொல்ல வந்தான்டா அது எவ்வளோ பெரிய எல்லைக்குள்ளே இருக்கணும். எப்படி நம்ம சொல்லுவோம்? சாதாரணமாக நம்ம வந்து மேலிடத்திலிருந்து வரக்கூடிய கடிதங்களுக்கு அப்படி விளக்கமே சொல்ல மாட்டோம். மிச்சம் கவனமாக என்ன செய்வோம், இருப்போம். இது அல்லாஹ்விடமிருந்து வரக்கூடிய விஷயத்தில் என்ன செய்யணும், அல்லாஹ் இதைத்தான் நாடினான் என்பது மிக ஒத்தன்டிக்காக இருந்தால் மட்டும்தான் என்ன செய்யணும், அதில் நாங்கள் பேசணும். எனவே thabseer விஷயத்தில் நபித்தோழர்களோட காலத்தில் நீங்கள் பார்க்கலாம், நாங்கள் பிற்காலத்தில் வந்து தஃப்சீர்களை எடுத்து பார்த்தீங்கன்னா நபித்தோழர்கள் கிட்ட வைக்க இயலாத அளவுக்கு thabseer என்ன செஞ்சுக்கிறாங்க, செய்கிற அளவுக்கு வந்திருக்குது. இன்னொரு செய்தி பாருங்க, பின்னால் வந்து விரிவாக thabseer எழுதுகின்றவர்களில் சில பலகீனமான சிந்தனை உள்ள இருப்பாங்களே. இப்போ இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சஹாபாக்கள்லேயே எதில் ஃபேமஸானவர்கள், பிரபலியமானவர்கள், குர்ஆனுக்கு thabseer வழங்குவதில் பிரபலியமானவர்கள். நபி அவர்கள் அவருக்காக பிரார்த்தனையும் செய்திருக்கிறார்கள். இதனால் என்ன செஞ்சாங்கன்னு சொன்னால், இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் முழு குர்ஆனுக்கு thabseer செஞ்சிருக்கணுமா இல்லையா? ஆனால் பார்த்தீங்கன்னு சொன்னால் முழு குர்ஆனுக்கு thabseer என்ன செய்யலை, இப்னு அப்பாஸுக்கு இல்லை. இந்த கவலையில் ஒரு ஆள் என்ன செஞ்சிட்டார், இப்னு அப்பாஸுடைய thabseer என்று வார்த்தைக்கு வார்த்தை முழுசாக thabseer எழுதி விட்டார். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சூரத்துல் ஃபாத்திஹா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீனிலிருந்து அந்த குலபி ரப்பினாஸ் வரைக்கும் thabseer இப்னு அப்பாஸ் வணங்கிட்டா, தன்வீருல் மிக்பாஸ் ஃபி thabseer இப்னு அப்பாஸ் அப்படி என்று டோட்டலாக என்னது இப்னு அப்பாஸ்லாம் சொன்னாங்க thabseer எழுதினா நான் சொல்லவே இல்லை. அவர் என்ன சொல்லவே இல்லாத ஒரு தஃப்சீரை வார்த்தைக்கு வார்த்தை ஒரு thabseer என்ன செஞ்சுக்கிறான், நபித்தோழர்களோட பேரில் இட்டுக்கட்டப்பட்ட தஃப்சீர்களும் என்ன செய்தன, உருவாகின. அப்போ நபித்தோழர்களுடைய காலத்தில் thabseer என்பது மிகப்பெரிய பேணுதலோடு இருந்தது. இன்னும் சொல்ல போனால் thabseer பிர் ரஇ அவர்கள்ட்ட குறைவாக இருந்தது. thabseer பிர் ரஇ என்றால் ஒரு இடத்துல விளக்கம் சொல்ற நேரத்தில் ஒரு ஹதீஸை வச்சோ ஒரு குர்ஆனை வச்சோ விளக்கம் சொல்லுவாங்களே ஒழிய தங்களுக்கு இந்த கருத்து படுகிறது என்ற விளக்கத்தை சொல்லவே மாட்டாங்க. அதுக்கு நிறைய பயப்படுவார்கள். ஆனால் அது மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்டது. இந்த இடத்துல இந்த கருத்து தான் பொருத்தமானது என்று அனுமதிக்கப்பட்டது. ஆனால் அவர்கள் அதில் என்ன செஞ்சாங்க, பேணுதலாக இருந்தார்கள் என்றதை நம்ம என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். பிற்காலத்தில் வளர வளர தஃப்சீர்களில் வந்து ஒரு விஷயம் கூடுதலாக சேர்க்கப்பட்டது. என்ன? இஸ்ராஈலியாத்துன்னு சொல்லுவோம். அதுக்கு என்ன சொல்லுவோம்? இஸ்ராஈலியாத். இஸ்ராஈலியாத் என்ன? பனு இஸ்ரவேலர்களுடைய விளக்கங்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஹத்திசு அன் பனி இஸ்ராஈல ஃபலா ஹரஜ். பனு இஸ்ரவேலர்கள் ஏதாவது ஒரு செய்தி உங்களிடத்தில் சொன்னால் நீங்க அவர்கள் சொன்னதை மற்றவங்களுக்கு சொல்லுங்க, பிரச்சனை இல்லை. பனு ஏன்னா அவர்கள்ட்ட என்ன வேதம் இருந்தது? தௌராத், இன்ஜீல், எல்லாருமே பனு இஸ்ரவேல் தான், விளங்கிட்டா? அப்போ அவங்கள்ட்ட அது இருந்ததுனால அவங்க என்ன செய்வாங்க, அதிலிருந்து படித்த விஷயங்கள்ல ஒன்றை கலந்து என்ன செய்யலாம், சொல்லலாம். ஆனால் ரசூலுல்லாஹ் சொன்னா ஹத்திசு அன் பனி இஸ்ராயில், அவர்கள் ஏதாவது சொன்னா நீங்க மற்றவங்களுக்கு என்ன செய்யுங்க, சொல்லுங்க, பிரச்சனை இல்லை. ஃபலா ஹரஜ். ஏன் தெரியுமா? ஆனால் நீங்க ஒரு விஷயம் செய்ய வேண்டாம். இன்னொரு ஹதீஸ்ல சொல்றாங்க, இதா ஹத்தஸகும் பனி இஸ்ராயில் ஃபலா துசத்திகுஹும் வலா துகத்திபுஹும். அவர்கள் உங்களுக்கு ஏதாவது செய்தியை சொன்னால் அவர்களை உண்மைப்படுத்தவும் வேண்டாம், பொய்ப்படுத்தவும் வேண்டாம். உண்மையாக இருந்தால் நீங்கள் பொய்ப்படுத்தவும் இல்லை, பொய்யாக இருந்தால் நீங்கள் உண்மைப்படுத்தவும் இல்லை. ஏன்னா அவங்க அந்த மாதிரி சில வீரி விளக்கங்கள் வரும். அப்போ உதாரணமாக வகல்லக்கத்தில் அபுவாப வகாலத் ஹைத்தல குர்ஆன் வசனம், அந்த பெண்மணி கதவுகளை எல்லாம் மூடிவிட்டு யூசுப் அலைஹிஸ்ஸலாத்தை தவறான நடத்தை கலைத்தான்னு பார்க்குறோம். இதில் அவங்களோட அவங்க ஒரு விஷயம் சொல்லுவாங்க, 8 கதவுகள் இருந்தன. அந்த யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அந்த வீட்டை அடைத்ததுக்கு 8 கதவுகள் இருந்தன. இதை என்ன செஞ்சிருவாங்கன்னு சொன்னா, இப்போ இந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்க, பனு இஸ்ரவேலர்கள் ஏதாவது சொன்னா நீங்க பதிவு செய்யுங்கன்னு சொன்னாங்களா? இதுல நிறைய தவசுவா போயிட்டாங்க, விரிவா போயிட்டாங்க. ஏன்? பனு இஸ்ரவேலர்களுடைய இந்த தஃசீர்கள்லாம் இந்த இடங்களை நுழைய ஆரம்பிச்சது. என்ன, வகல்லக்கத்தில் அபுவாப், கதவுகளை மூடிவிட்ட இடத்துல வருவிய அறிவிக்கப்படுகிறது, அந்த கதவுக்கு 8, அந்த வீட்டுக்கு 8 கதவுகள் இருந்ததாக, அல்லது அந்த அறைக்கு 8 கதவுகள் இருந்ததாக ஒரு செய்தி கிடைத்திருக்கு. இப்படி போடுவாங்க. இதுக்கெல்லாம் என்ன நடக்குது? இதுக்கு சொல்றது இஸ்ராஈலியாத்துன்னு சொல்லுவாங்க. இதுக்கு சொல்லுவார்கள் இஸ்ராஈலியாத். இந்த மாதிரியான இஸ்ராஈலியாத்துக்கள் என்று சொல்லக்கூடிய நிறைய விஷயங்கள் என்ன செஞ்சன, தஃசீர்ல நுழைந்தன. இப்போ உதாரணமாக thabseer இப்னு கசீர் மிக சிறந்த ஒரு thabseer. ஏன் மிக சிறந்த தஃசீர்னு சொல்றதுக்கு காரணம், இப்னு கசீர், இமாம் இப்னு கசீர் அவர்கள் ஒரு ஹதீஸ் கலை அறிஞர். இமாம் இப்னு கசீர் அவர்கள் ஒரு ஹதீஸ் கலை அறிஞர். அப்ப அவர் என்ன செய்வார், அதில் செய்தியை பதிஞ்சா இது லைஃப், இது சஹி அப்படின்னு சொல்லுவார். ஆனால் இஸ்ராயலியத் விஷயங்கள் நிறைய இப்னு கசீர்ல இருப்பது இப்னு கசீருடைய குறைகள்ல உண்டு. இப்னு கசீருடைய குறைகள்ல உண்டு. இஸ்ராயலியத் அவர் சொல்லுவார், அறிவிப்பாளர் வரிசையோட சொன்னாலும் கூட இஸ்ராயலிய அவைகளில் இருப்பது என்ன, அவருடைய பிழைகளில் உண்டு அல்லது அவருடைய குறைபாடுகள் ஒன்று என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் மேற்குலகம் இருக்கிற, மேற்குலகம் என்றால் முஸ்லிம் சமுதாயத்தில் மேற்குலகம் என்றால் எந்த எந்த பிரதேசம் சொல்லுவோம்?
ஸ்பெயின் விளங்கிட்டா? ஸ்பெயினை தான் என்ன செய்வோம், பிரபல்யமாக சொல்லுவோம். ஸ்பெயினில் இருந்து வரக்கூடிய தப்சீர்களில் இஸ்ராயலியத் குறைவாக இருக்கும். ஸ்பெயினுடைய தப்சீர்கள்ல இஸ்ராயலிய தாக்கம் என்ன செய்யும், குறைவாக இருக்கும் என்பது அபு ஹையான் அல் அந்தலுசி, குர்துபி, விளங்கிட்டா? இது போன்றவர்கள் எங்க சம்பந்தப்பட்டவர்கள்? அதாவது ஸ்பெயினோட சம்பந்தப்பட்டவர்கள், அதாவது மேற்குலகத்தோடு சம்பந்தப்பட்டவர்கள். இவர்களுடைய தப்சீரில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் சும்மா அந்த நம்முடைய இயன்ற அளவுக்கு அந்த கன்செப்ஷனலான மெத்தட் தான் என்ன செய்யும், அவர்களுடைய விஷயங்களில் அணுகப்பட்டிருக்கும் என்பதை நாங்கள் ஓரளவு thabseer சம்பந்தமாக என்ன செய்ய வேண்டும், இந்த அளவுக்கு தான் தப்சீருடைய சப்ஜெக்ட் இருக்கிறது என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். என்றாலும் thabseer என்பது ஹதீஸ் கிரந்தங்களை போன்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வார்த்தைகளை மட்டும் சுமந்த நூல் அல்ல. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய வார்த்தைகளும் அதில் இருக்கும், சொந்த ஆய்வுகளும் இருக்கும், இஸ்ராயீலியாத் இருக்கும், இன்னும் சில தப்சீர்ல கிட்டவே நெருங்க இயலாத கற்பனை கதைகள் என்ன செய்யும் இருக்கும் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ளும். நல்ல தப்சீர்கள்ல இந்த மாதிரி என்ன செய்யாது இருக்காது என்பதை நாங்கள் ஓரளவு thabseer சம்பந்தமாக நாங்கள் சுருக்கமாக தெரிந்து கொள்ள வேண்டும்.